வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் கட்டுமான தளத்தில் நடைபெற்ற பணிகளை தான் தற்போது உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். அப்படி என்ன பணி நடைபெற்றது என்பதை விளக்கமாக கூற இருக்கின்றேன். ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் நிறுவனத்தின் மூலம் புதிய கட்டுமான பணி அமைய உள்ள இடத்தில் ஏற்கனவே நம் நீர்மூழ்கி மோட்டார் அமைத்து விட்டோம். இருந்தாலும் வீட்டின் உரிமையாளர் வேண்டுகோளுக்கிணங்க மின்சாரம் இல்லாத நேரத்தில் எங்களுக்கு அடிப்பம்பு அமைத்து தர வேண்டும், மின்சாரம் இல்லாத நேரத்தில் நாங்கள் அதை உபயோகிக்கும்படி செய்து தர வேண்டும் என்பது வேண்டுகோளுக்கிணங்க இன்று அடிப்பம்ப் அமைக்கும் பணியானது செய்து கொடுத்தோம். அதை தான் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் பார்க்கின்ற இந்த போர்வெல் அமைக்கும் பணி ஏற்கனவே நாம் வீடியோவாக பதிவு செய்திருந்தோம். நல்ல வரவேற்பும் இருந்தது. அன்று நீர்மூழ்கி மோட்டார் இறக்கியதையும் நாம் வீடியோவாக பதிவு செய்திருந்தோம். அடிப்பம்பு அமைக்கும் பணியாளர்களுக்கு சற்று காய்ச்சல் காரணமாக நாட்கள் கழித்து தற்போது இன்று அந்த பணியை செய்து விடுவோம் சார் என்று சொல்ல, சரி வாருங்கள் சைட்டுக்கு, நாமும் அந்த பணியை செய்து முடித்து விடுவோம் என்று கட்டுமான தளத்திற்கு சென்றோம். சென்றவுடன் அந்த அஞ்சு இன்ச்சி போர்வெல் பைப்பிலிருந்து கட் பண்ணி அது மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மூடி மாதிரி ஒன்று நம்ம சேஃப்டிக்காக வச்சுருந்த அந்த மூடியை கழட்டி ஒரு தொங்கல் விட்டாச்சு. அந்த தொங்கல்லேருந்து ரெண்டு எல்போ, கீழே ஒரு எல்போ கொடுத்து அந்த அடிபம்புனது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த நம்ம நீர்மூழ்கி மோட்ரு இறக்கிருக்கிறதுக்கும் இந்த டிஸ்டன்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை அடிக்கு மேலே இருக்கும். அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து தனியாக நம்ம அந்த அடி பைப்பை பாருங்கள், கீழே இருந்து நமக்கு வந்து ஒரு இரும்பு பைப் ஒன்று கொடுத்து அதையும் நல்லா வந்து கொஞ்சம் ஆட்டங்கள் இல்லாமல் அதை ஒரு ஸ்டெடி பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அடிப்பம்பை வந்து செட் பண்ணியாச்சு. அடிப்பம்பும் நம்ம வந்து பொருத்தி விட்டாச்சு. மீண்டும் எப்படி அந்த அடிப்பம்பில் நமக்கு வந்து அடிச்சும் அதை வந்து நமக்கு வந்து நம்ம பணியாளர் வந்து காட்டினாங்க, தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள் சார் அப்படின்னு. சரி, அதை தான் நம்ம உறவுகளுக்கும் இதை வந்து ஒரு முழுமையாக ஒரு வீடியோ வந்து பதிவிடணும். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு நீர்மூழ்கி மோட்ரு வந்து போதும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் வந்து வீட்டு உரிமையாளர் கேட்கும்போது என்ன தான் நம்மக்கிட்ட வந்து வீட்டின் உரிமையாளர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கான்ட்ராக்ட் படி தான் நம்ம வந்து நம்ம அமைச்சு கொடுப்போம். இருந்தாலும் நம்மக்கிட்ட அவங்க கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதற்காக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே சரி அடிப்பம்பும் நம்ம செட் பண்ணி கொடுப்போம்னு. இங்கே பாருங்கள் உறவுகளே, தண்ணீர் எப்படி வருது பாருங்கள். நம்ம அண்ணன் தான் அதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் அந்த அடிப்பம்பை செட் பண்ணார். அவர் செட் பண்ணிவிட்டு இப்போ எப்படி இருக்குன்ட்டு அந்த அடிப்பம்பையும் செட் பண்ணியாச்சு. இப்போ மின்சாரம் வந்து இல்லைனாலும் நம்ம அடிப்பம்பில் வந்து இதை வந்து உபயோகிச்சுக்கலாம். அதே போல் நமக்கு கட்டுமானத்தில் வேலை நடக்கும்போதும் நமக்கு தண்ணீர் மின்சாரம் இல்லை, சப்போஸ் தண்ணி வேணும்னு சொன்னாலும் நமக்கு வந்து டூ இன் ஒன்னாக வந்து நமக்கு இது ஒரு சான்ஸாக வந்து அமைஞ்சிருச்சு. அதே வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த தண்ணீரையும் எடுத்து பருகினோம். அவ்வளோ ஒரு குடிப்பதற்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. உடனே.